நேர்கள் அனைவருக்கும் sarigamapa நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. sarigamapa மேடையில் தேவயானியின் கணவர் சொன்ன அந்த வார்த்தை காதலின் அடையாளம், இது பலருக்கு பாடம். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் sarigamapa சீனியர் சீசன் ஃபைவ் நிகழ்ச்சி இந்த வாரம் ஒரு உணர்வுபூர்வமான அத்தியாயத்தை கண்டது. நடிகை தேவயானியின் மகள் இனியா இந்த நிகழ்ச்சியின் போட்டியாளராக கலந்து கொண்டிருக்கும் நிலையில் சிறப்பு விருந்தினர்களாக தேவயானி மற்றும் அவரது கணவரும் இயக்குனருமான ராஜகுமாரன் கலந்து கொண்டனர். இந்த வாரம் டெடிகேஷன் ரவுண்டு நடைபெற இனியா தனது அம்மா மற்றும் அப்பாவுக்காக பாடலை டெடிகேட் செய்தார். அப்போது மேடையில் பேசிய ராஜகுமாரன், என்னுடைய மகள் இனியா sarigamapa நிகழ்ச்சியில் வந்து நிற்கிற போதுதான் நாம ஏதோ சாதிச்சிட்டோம்னு நான் நினைக்கிறேன். என் மகள் இந்த நிலைமைக்கு வந்திருக்கான்னா அதுக்கு காரணம் என்னுடைய உழைப்பு ஒன்றுமில்லை, தேவயானி அவங்களுடைய உழைப்புத்தான் என்று தன்னுடைய மனைவி மனைவியை பெருமைப்படுத்தினார். அவரது இந்த வார்த்தைகள் பல வருடங்களாக தனது குடும்பத்துக்காக உழைத்து வரும் தேவயானிக்கு அளித்த மிகப்பெரிய அங்கீகாரமாக பார்க்கப்படுகிறது. ராஜகுமாரன் பேசி முடித்தவுடன் மேடைக்கு வந்த தேவயானி கண்கலங்கியபடி பேசினார். என்னுடைய அம்மா எனக்காக எல்லாம் பண்ணினாங்க, நான் அதையெல்லாம் என்னுடைய குழந்தைகளுக்கு பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். என் இனியா ரொம்ப என் பக்கம் வரமாட்டா, ஆனா இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இப்போ என் மகள் என் கூட ரொம்ப ஆடா என் கூட ரொம்ப அட்டாச் ஆகிட்டா என்று உருக்கமாக பேசினார். இந்த கியூட்டான தருணம் இணையத்தில் வைரலாகி பலரின் இதயங்களையும் கவர்ந்துள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு இனியா தனது அம்மா திரைப்படங்களில் வருவது போல பாரம்பரியமான பாவாடை தாவணியில் மிகவும் எளிமையாக வந்திருந்தார். அவரது இந்த தோற்றம் பலராலும் பாராட்டப்பட்டு வருகிறது. இவ்வாறாக sarigamapa நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.